இந்தியாவில் அதிகம் நான் வெஜ் சாப்பிடும் மாநிலம் எது தெரியுமா? தமிழ்நாடு எந்த இடம்? நம் இந்தியாவில் அசைவ உணவு விரும்பி சாப்பிடுபவர்கள் அதிகம். அப்படி எந்த மாநிலத்தில் அசைவம் சாப்பிடும் மக்கள் அதிகம் இருக்கிறார்கள் என இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்தியாவில் அசைவம் உண்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகவே உள்ளது. மீன், இறைச்சிகள் ஆகியவற்றை விரும்பி சாப்பிடுபவர்களின் எண்ணிக்கை இந்தியாவில் மிக அதிகம். இந்தியாவில் சுமார் எண்பத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமான மக்கள் அசைவ உணவை விரும்பி சாப்பிடுகின்றனர் என அண்மையில் நடத்தப்பட்ட ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அப்படி இருக்க எந்த மாநிலத்தில் அதிகம் அசைவம் உண்ணும் மக்கள் உள்ளனர் என தெரியுமா? அதை தெரிந்து கொள்வதற்கு இந்த வீடியோவை பாருங்கள். அந்த ஆய்வின்படி இந்தியாவிலேயே அதிக இறைச்சி சாப்பிடக்கூடிய மாநிலம் நாகாலாந்து. இந்த மாநிலத்தில் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் பேர் அசைவம் சாப்பிடுகிறார்கள். இதேபோல் இந்த பட்டியலில் மேற்கு வங்கம் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இங்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி மூன்று சதவீதம் பேர் அசைவம் சாப்பிடுகிறார்கள். இந்த பட்டியலில் கேரளா மூன்றாவது இடத்தில் உள்ளது. இங்கு அசைவ உணவு சாப்பிடுபவர்களும் அதிக அளவில் இருக்கின்றனர். கேரளாவில் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஓரு சதவீதம் பேர் அசைவம் சாப்பிடுகிறார்கள். இந்த பட்டியலில் தெலுங்கு மாநிலமான ஆந்திரா நான்காவது இடத்தில் உள்ளது. இந்த மாநிலத்தில் தொண்ணூத்தி எட்டு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் இறைச்சி சாப்பிடுகின்றனர். இந்த பட்டியலில் தமிழகம் ஆறாவது இடத்தில் உள்ளது. இங்கு தொண்ணூத்தி ஏழு புள்ளி அறுபத்தி ஐந்து சதவீதம் பேர் அசைவத்தை விரும்பி சாப்பிடுகிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில் சிக்கன் பிரியாணி சாப்பிடுபவர்களின் எண்ணிக்கை கூடுதலாக உள்ளது. அதேபோல் இந்த பட்டியலில் ஏழாவது இடத்தில் ஒடிசா மாநிலம் உள்ளது. சுமார் தொண்ணூத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ஐந்து சதவீதம் மக்கள் இந்த மாநிலத்தில் அசைவத்தை விரும்பி உட்கொள்கின்றனர். இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்களுடன் இணைந்து இருங்கள்.
இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்களுடன் இணைந்து இருங்கள்.